இந்த சுஜூதில் வந்து ஓதக்கூடிய துவாக்கள் அதுக்காரர்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஹதீஸ்களில் வந்து நிறைய துவாக்கள் வந்திருக்கிறது. நான் சில முக்கியமான துவாக்களை திக்ர்களை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஹுதைபா இப்னு யமான் ரதியில் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, இப்னு மாஜால வரக்கூடிய செய்தி. அவங்க சொல்கிறாங்க, நபி அவர்கள் எப்படி என்று சொன்னால், அன்னஹு சமிய ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் இதா ரக்கா, நபி அவர்கள் ருக்கு செய்தால் இந்த திக்ரை ஓதுவார்கள். என்ன ஓதன் ருக்கு செஞ்சா சொல்லுங்க? சுபஹான ரப்பியல் அதீம். அப்போ இதா ரக்கா, நபி அவர்கள் ருக்கு செய்தால் சுபஹான ரப்பியல் அதீம் சலாச மர்ராத், சுபஹான ரப்பியல் அதீம் என்று சொல்லி மூன்று விடுத்தங்கள் ஓதுவார்கள். வ இதா சஜத, அவர்கள் சஜிதா செய்தால் கால அவர்கள் சொல்வார்கள் சுபஹான ரப்பியல் ஆலா சலாச மர்ராத்தின், சுபஹான ரப்பியல் ஆலா என்று சொல்லி மூன்று விடுத்தங்கள் சொல்வாங்க நபியவர்கள் ஓதுவார்கள். இன்னும் சில அறிவுகள் எப்படி வருது, சுபஹான ரப்பியல் அதீம் வபி ஹம்திஹி என்ற வார்த்தையும் சேர்ந்து வந்திருக்கிறது. அதே போல சுபஹான ரப்பியல் ஆலா வபி ஹம்திஹி என்ற வார்த்தையும் என்ன செஞ்சிருக்கு, சேர்ந்து வந்திருக்கிறது. அப்போ இது ஒரு திக்ர், நாம் சஜிதால் ஓத வேண்டிய. நிறைய பேருக்கு இந்த திக்ர் என்ன செய்யுது, பாடம் இருக்கா இல்லையா? நிறைய பேர் நாங்கள் என்ன செய்கிறோம், ருக்குலே சுஜூதுலேயும் நிறைய பேர் என்ன செய்கிறோம், இதை தான் நாங்கள் ஓதி வருகிறோம். அதே போன்று சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய இன்னும் ஒரு அறிவிப்பை பாருங்கள். ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அவங்க சொல்கிறாங்க, கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் ஃபீ ருகூஇஹி வ சுஜூதிஹி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ருக்குவிலும் அவர்களுடைய சுஜூதிலும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்ன திக்ர், என்ன துவா? சுபஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம குஃபிர்லி. சொல்லுங்க வாங்க, சுபஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம குஃபிர்லி. அப்போ இதுவும் அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய புகழக்கூடிய வார்த்தை தான். சுபஹானகல்லாஹும்ம, யா அல்லாஹ் இறைவா, உன்னை நான் என்ன செய்கிறோம், பரிசுத்தப்படுத்துகிறோம், தூய்மைப்படுத்துகிறோம். வபிஹம்திக, உன்னுடைய புகழை கொண்டும் என்ன செய்கிறாங்க, உன்னை தூய்மைப்படுத்துகிறோம். அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என்னை மன்னிப்பாயாக என்ற அந்த கருத்து. அதே போல் நாங்கள் அடுத்த துவா பார்ப்போம்னு சொன்னால், சஜிதாவில் ஓத வேண்டிய அப்துல்லாஹிப்னு ஷெஹீர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், அப்துல்லாஹிப்னு ஷெஹீர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தொற்றும் அறிவிக்கிறார்கள். இப்போ ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூலு ஃபீ ருகூஇஹி வ சுஜூதிஹி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ருகூவிலும் சுஜூதிலும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்ன? சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ் என்று சொல்லக்கூடிய இந்த திக்ர் இது சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய அறிவிப்பு. அப்போ நபி அவர்கள் ருக்கூவிலும் சுஜூதிலும் இந்த திக்ர் ஓதுவாங்க. சொல்லுவாங்க, சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹி. இதனுடைய கருத்து என்ன? இது அல்லாஹ்வை தூய்மைப்படுத்த, சுப்பூஹுன் குத்தூஸ், யா அல்லாஹ் உன்னை நாங்கள் தூய்மைப்படுத்துகிறோம், பரிசுத்தப்படுத்துகிறோம். ரப்புல் மலாயிகதி வர்ரூஹி, ரப்புல் மலாயிகத்தி வானவர்களுடைய ரப்பாக நீ இருக்கிறாய். அதே போன்று வர்ரூஹி, ரூஹன்னு சொன்னா யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரப்பாக நீ இருக்கிறாய், அந்த கருத்து. அதே போன்று அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அவங்க சொல்கிறாங்க, அன்னா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூலு ஃபி சுஜூதிஹி. நான் ஆரம்பத்தில் சொன்னது ஒன்று வந்து ருக்கூல நாங்கள் சொல்ல வேண்டியதும் சஜிதால ஓத வேண்டியதும். அடுத்த ரெண்டும் வந்து ருக்கூலே மோதுவாங்க, சஜிதாவிலே மோதுவாங்க. இந்த துவா வந்து கான யகூலு ஃபி சுஜூதிஹி, அவங்க இதில் மட்டும்தான் ஓதுவாங்க, சுஜூதில் மட்டும்தான் ஓதுவாங்க. என்ன துவான்னு சொன்னால், அல்லாஹும்ம குஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. ஒரு அழகான அதிகமான கருத்துக்களை கொண்ட நமக்கு அவசியமாக நாம் கேட்டு வரக்கூடிய ஒரு பிரார்த்தனை, அவசியமான ஒரு துவா தான். எப்படி? அல்லாஹும்ம குஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. இதனுடைய கருத்து என்ன? அல்லாஹும்ம குஃபிர்லி தம்பி குல்லஹு, இறைவா யா அல்லாஹ் என்னுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம குஃபிர்லி தம்பி குல்லஹு, ஒரே வார்த்தையில் யா அல்லாஹ் என்னுடைய நான் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு. அடுத்த திக்கஹு வஜில்லஹு, அந்த பாவங்களில் சிறிய பாவம் பெரிய பாவங்கள். வ அவ்வலஹு வ ஆஹிரஹு, நான் ஆரம்ப காலங்களில் செய்த பாவம் கடைசியாக இறுதியாக செய்த பாவங்கள். வ அலானியத்தஹு வ சிர்ரஹு, நான் பகிரங்கமாக செய்த பாவம் இரகசியமாக செய்த பாவங்கள். இதை தவிர ஏதாவது பாவங்கள் இருக்கா?
ஒன்றில் நாம் செய்த பாவம் சிறிய பாவங்களாக இருக்கும், அல்லது பெரும் பாவங்களாக இருக்கும், அல்லது நாம் எப்படி செஞ்சிருப்போம், நம்முடைய வாழ்நாளில் ஆரம்ப நாட்களில் எங்களுக்கு நேற்று அல்லது முதல் நாள் செஞ்ச பாவங்களே எங்களுக்கு நாங்கள் மறந்துடுவோமா இல்லையா? அப்போ நாங்கள் எங்களோட வாழ்நாள் ஆரம்ப காலகட்டங்களில் செஞ்ச பாவம் எங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ கடைசியாக செஞ்ச பாவம். அதே போன்று நாங்கள் பகிரங்கமாக செஞ்சது, ரகசியமாக செய்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ இந்த துவாவை கேட்போம் என்று சொன்னால் நம்முடைய எல்லா பாவங்களும் அதில் அடங்குது. முதலாவது நாங்கள் யாரில் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. சிறிய பாவம், பெரிய பாவம், ஆரம்பத்தில் செஞ்சது, கடைசியில் செஞ்சது, மறைமுகமாக பகிரங்கமாக செஞ்சது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ நாம் இது சஜதால நாம் இந்த துவாவை கேட்டு வருவோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய பாவம் என்ன செய்வான்? மன்னிப்பான். இது வந்து நமக்கு கடமையான தொழுகையில் நாம் ஜமாத்தாக தொழும் பொழுது இந்த சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கேட்குறது என்ன குறைவா இல்லையா? நாங்கள் சுபஹான ரப்பியல் ஆலா என்று 3 தடவை சொல்கிறதுக்கு முன்னால் என்ன செய்வார் இமாம்? தலையை தூக்கிட்டு வரா இல்லையா? அல்ல அடுத்த ரக்காத்துக்கு போயிடுவார். அப்போ எங்களுக்கு என்ன வாய்ப்பு? நபிலான தொழுகைகளில் சுனன் ரவாத்திப், இரவு நேர தொழுகையில், அதே நாம் செல்லக்கூடிய நபிலான தொழுகை என்ன செய்யலாம்? அல்லாட்ட வந்து இந்த துவாவை நாம் சஜிதால ஓதி என்ன செய்யலாம்? அல்லாட்ட பிரார்த்தனை செய்யலாம். அதே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு துவா தான் வந்து அஹ்மத், அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய அந்த ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி அவர்கள் அவர்களுடைய இரவு நேர தொழுகையில் சஜிதாவிலே இந்த துவாவை ஓதி வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். எது? அல்லாஹும்ம அஊது பிரிதாக மின் சஹதிக் வபி முஆஃபாதிக மின் உகூபதிக் வ அஊது பிக மின் லா உஹ்சி சனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்சிக். இந்த திக்ர் இதுவும் அதாவது பாருங்க, அல்லாஹும்ம அஊது பிரிதாக மின் சஹதிக், இறைவா யா அல்லாஹ் உன்னுடைய திருப்தியை கொண்டு உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உன்னுடைய கோபத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். உன்னுடைய திருப்தி, உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உன்னுடைய கோபம், உன்னுடைய அதிருப்தியை விட்டு நான் என்ன செய்கிறேன்? பாதுகாவல் தேடுகிறேன். அதே போல அபி முஆஃபாதிக மின் உகூபதிக், உன்னுடைய மன்னிப்பின் மூலம் உன்னுடைய தண்டனையை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். உன்னுடைய மன்னிப்பு மூலம் உன்னுடைய தண்டனையை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். அதே நான் அஊது பிக மின், உன்னிடத்து நான் உன்னுடைய அனைத்தை விட்டும் அனைத்து கெடுதிகளை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். லா உஹ்சி சனா அன் அலைக்க கமா அஸ்னைத்த அந்த கமா அஸ்னைத அலா நஃப்சிக், யா அல்லாஹ் உன்னை எனக்கு முழுமையாக புகழ முடியாது, நான் எவ்வளோ புகழ்ந்தாலும் என்ன உன்னை முழுமையாக புகழ முடியாது, நீ உன்னின் மூலமாக நீ உன்னை எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறாயோ அனைத்து புகழும் உனக்கு இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துவாயை நாங்கள் என்ன செய்யலாம்? நம்முடைய இரவு நேர தொழுகையில், நஃபிலான தொழுகையில் எனக்கு என்ன செய்யலாம்? சஜிதாவில் கேட்டு வரலாம். அதே அன்புக்குரிய சகோதரர்களே, சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில், அதாவது ஒரு நீளமான ஒரு செய்தி தான், வைதா சஜத, நபியவர்கள் சஜிதா செய்தால் கால அவர்கள் ஓதுவார்கள், அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமந்து வலக அஸ்லம்து. அதே போன்று சஜத வஜீஹிய லில்லதி ஹலகஹு வசவ்வரஹு வஷக்க சம்அஹு வபசரஹு தபாரகல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் என்று சொல்லக்கூடிய திக்கர். அல்லாஹும்ம லக சஜத்து சொல்லுங்க வாங்க, வபிக ஆமந்து வலக அஸ்லம்து சஜத வஜிஹி லில்லதி ஹலகஹு வசவ்வரஹு வஷக்க சம்அஹு வபசரஹு தபாரகல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். என்னன்னு சொன்னால், நாங்கள் இது ஓதினோம் எடுத்தால் எங்களுக்கு திரும்ப என்ன செய்யுது, பாடமாக்குறதுக்கு இலகுவாக இருக்கும். அதே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் சஜிதா திலாவத்தில் வந்து நபியவர்கள் ஓதக்கூடிய ஒரு துவா வருது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, அவங்க சொல்கிறாங்க, ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் வருகிறார். வந்து சொல்றாரு, ஃபக்கால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னி ரஐத்துனி அல்லைலா, இன்றைய இரவு நான் எப்படி ஒரு கனவு கண்டேன். வான நாயிமுன், அதான் நான் தூங்கிருக்கு இரவில் தூங்கும் பொழுது ஒரு கனவை கண்டேன். எப்படி தெரியுமா, எப்படிப்பட்ட கனவு தெரியுமா? க அன்னி உசல்லி ஹல்ஃப ஷஜரத்தின், நான் ஒரு மரத்துக்கு பின்னால் இருந்து என்ன செய்கிறேன், தொழுது கொண்டிருக்கிறேன். ஃபசஜத்து, நான் சஜிதா செய்யும் பொழுது ஃபசஜதத் அஷ்ஷஜரா லிசுஜூதி, என்னுடைய சஜிதாவை மாதிரி அந்த மரமும் என்ன செய்யுது, சஜிதா செய்தது. ஃபசமிஅத்துஹா, நான் அந்த மரம் சொல்வதை கேட்டேன். வகி அது தகூல், என்ன சொல்கிறது தெரியுமா? அல்லாஹும் மக்துப்லி பிஹா இந்தக அஜ்ரன் வதா அன்னி பிஹா விஸ்ரன் வஜ்அல்ஹா லி இந்தக துஹ்ரன் வதகப்பல்ஹா மின்னி கமா தகப்பல்தஹா மின் அபதிக தாவூத.
மின் அபதிக தாவூத் அல்லாஹும்ம அக்துப்லி பிஹா இந்தக அஜ்ரன். அல்லாஹ் யா அல்லாஹ், நான் செய்யக்கூடிய இந்த சஜிதாவின் மூலமாக எனக்கு உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நன்மையை எழுதிவிடு. அதே போன்று வதா அன்னி பிஹா விஸ்ரா, இந்த சஜிதாவின் மூலமாக என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு. வஜ அல்ஹா லி இந்தக துஹ்ரன், இந்த சஜிதாவின் மூலமாக அதாவது உன்னிடத்திலே சேமிப்பை ஏற்படுத்திவிடு, அதிகமாக நன்மைகள் எனக்கு என்ன செய்யணும், இந்த சஜிதாவின் மூலமாக கிடைக்க வேண்டும். வத்தகப்பல்ஹா மின்னி கமா தகப்பல்தஹா மின் அபுதிக்க தாவூத், உன்னுடைய அடியார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவரை நீ பொருந்தி கொண்டது போன்று, அவரிடத்திலிருந்து நீ ஏற்றுக்கொண்டது போன்று என்னத்தில் நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று இந்த மரம் என்ன செய்து சஜிதாவில் சொல்வது. இவர் கனவுல கண்ட விஷயத்தை என்ன சொல்கிறாரு, நபி அவர்கிட்ட சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஃபக்கர அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதத்தன், ஒரு நாள் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க, சஜிதாவுடைய ஒரு வசனத்தை ஓதினார்கள். சும்மா சஜித, அவங்க என்ன செய்கிறாங்க, சஜிதா செய்தார்கள். நான் ஃபசமயத்துஹு வஹுவ யகூல் மிஸ்லமா அஹ்பரஹு ரஜுல் அன் கௌலி ஷஜரா, அந்த மரம் சஜிதா செய்யும் பொழுது என்ன துவாவை ஓதிச்சோ நபி அவர்கள் சஜிதா திலாவத், சஜிதா அந்த திலாவத் செய்யும் பொழுது, சஜிதா செய்யும் பொழுது அந்த துவாவை நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஓதினார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். இது திருமிதியில் வரக்கூடிய செய்தி. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, முடிஞ்ச நாங்கள் என்ன செய்ய இந்த திக்ரையும் என்ன செய்யலாம், மனமிட்டு நாங்கள் சஜிதா திலாவத் செய்யும் பொழுது இந்த துவாவை நமக்கு என்ன செய்யலாம், ஓதி வரலாம்.